வணக்கம், நான் வந்து Sri Shubhlaxmi Textiles பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து twenty six A Jutteeswaran line, Naubathkhana street, Madurai. Madurai வந்தால் வழக்குத்தூண் வரணும். வழக்குத்தூணில் ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்து வரும். இதே சந்தில் நீங்கள் ஒரு எட்டு கடை தள்ளி வந்தால் கார்னர்ல நம்ம கடை இருக்கு, Sri Shubhlaxmi Textiles. இன்னைக்கு நம்ம வீடியோ போடுற வீடியோ வந்து full fancy Diwali collection video காட்டுறேன். நீங்கள் பாருங்க, நியூ நியூ கலெக்ஷன் காட்டுறேன். இப்போ பாருங்க, கோப்பர் சேலை ஃபுல்லாக இருக்கும். ஜரி ஒர்க், ரெட் கோப்பர் ஒரு கோப்பர் ரெண்டுமே கலந்து இருக்கும். ரேட் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ், இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. பாருங்க முந்தி, இது வந்து சாரி ஃபுல், அப்புறம் இது வந்து blouse, plain blouse. Super super collection கிடைக்கும். டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு தௌசண்ட் ரேஞ்சோட நியூ நியூ கலெக்ஷன் ஃபுல் இருக்குது சுப்லக்ஷ்மியில். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபுல் கலெக்ஷன் வச்சுருக்கோம். இதில் வந்து நாலு கலர் வரும் பாருங்க. இன்னும் கலர் இருக்க நீங்கள் கடையில் வந்து பார்க்கலாம். நிறைய கலர் சார்ட் கிடைக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் வேணும், ஐயாயிரம் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணலாம். நேரே வந்து ஒரு அஞ்சு பீஸ் கூட நீங்கள் வாங்கலாம். இப்போ ஸ்பெஷல் மாடல் ஃபேன்சி ப்ளவுஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கேன் பாருங்க. இதில் வந்து பன்னெண்டு கலர் வரும். லைட் கலர், டார்க் கலர் ரெண்டுமே கலந்து இருக்கும். ரேட் வந்து முந்நூற்றி இருபது ரூபா. ஃபேன்சி ப்ளவுஸோட நியூ கலெக்ஷன் சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போ முந்நூற்றி இருபது ரூபா. இது வந்து ப்ளவுஸ் சாரி பிளேன் இருக்கும், பார்டர் வச்சிருக்காங்க, அவ்வளோதான். நல்லா சேல்ஸ் இருக்கு. ஆரி ஒர்க் ப்ளவுஸோட சூப்பராக போயிட்டு இருக்கு. ரேட் வந்து முந்நூற்றி இருபது ரூபா, த்ரீ டுவெண்ட்டி. பன்னெண்டு கலர் வரும். ரேம்போ கலெக்ஷன் லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இதுலேயே வந்து டபுள் கலர் மாதிரி ஷேடிங் சார்ட் பாருங்க. டபுள் கலர் ஸ்டைல் சூப்பராக இருக்கும் பாருங்க. லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கேன். நானூற்றி முப்பது ரூபா, ஃபோர் தேர்ட்டி பாருங்க. கலர் சூப்பர் சூப்பராக கிடைக்கும். நானூற்றி முப்பதுல லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. பாக்ஸோட பேக்கிங் வரும். கலர் வந்து எட்டு கலர் வரும். ரேட் வந்து நானூற்றி முப்பது. ஃபேன்சி இருக்கும் ப்ளவுஸ், சாரி பிளானாக இருக்கும், ஷேடிங் மாடல் இருக்கும். டபுள் கலர் சார்ட் பாருங்க, டபுள் கலர். இது வந்து ப்ளவுஸ், ஃபேன்சி ப்ளவுஸ் லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. திவாலி ஸ்பெஷல் கலெக்ஷன் இது வந்து எட்டு கலர் வரும். இதில் colour colour super super colour chart இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, பின்னி சில்க் ஸ்டோனோட ஃபுல் ஸ்பெஷல் கலெக்ஷன். பின்னில சில்வர் பின்னி கலர். இதுல வந்து சிக்ஸ் கலர் வரும். யூனிஃபார்ம் கூட கிடைக்கும். ஒரே கலர் கேட்டால் கூட கிடைக்கும். கலருக்கு ஐம்பது ஐம்பது பீஸ் ஒரே கலர் கூட கிடைக்கும். ரேட் வந்து ஐநூற்றம்பது ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டி. ஸ்பெஷலாக போயிட்டு இருக்குது கலெக்ஷன் பாருங்க. ஃபுல் ஜரி ஒர்க், ஃபுல் ஸ்டோன். இதில் ஸ்டோன் இல்லாமல் வாங்கினா நானூற்றி எண்பது ரூபா, ஃபோர் எயிட்டி. ஸ்டோன் இல்லாமல் ஸ்டோனோட ஐநூற்றம்பது. ஃபுல்லாக இருக்கும் ஜரி ஒர்க், ப்ளஸ் ஃபேன்சி இருக்கும் ப்ளவுஸ் பாருங்க. ஃபேன்சி ப்ளவுஸ், அப்புறம் பல்லு கான்ட்ராஸ்ட்.
ரேட் வந்து ஐநூற்றம்பது ரூபா. ஆறு கலர் வரும். யூனிஃபார்ம் கூட ஸ்டாக் இருக்குது. இதில் எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் வாங்கலாம், வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். கரிமா பட்டு அஞ் எட்டு கலர் வரும். ரேட் வந்து four hundred. Pure silk item நானூறுரூவா. பாருங்க, ஃபோட்டோ பாருங்க, சூப்பராக இருக்கும். புட்டா புட்டா நல்லா சேல்ஸ் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. நானூறுரூவா கலெக்ஷன் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்க. ஸ்பெஷல் கலெக்ஷன் சுப்புலக்ஷ்மியில் வந்து தீபாவளிக்கு வந்து new new collection full stock இருக்கு. நீங்கள் சுப்புலக்ஷ்மியில் வந்து ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம். பாருங்க, புட்டா புட்டா எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்குது. கலர் மேட்சிங் மேட்சிங் சூப்பராக இருக்கும். நியூ ஐட்டம் இருக்கும், நியூ கலெக்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து ஃபுல் குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆஃபர் ரேஞ்சில் தான் இருக்குது ரேட், விலை கம்மி ரேஞ்சில் தான் இருக்குது. நீங்கள் கொண்டு போய் ஒரு தௌசண்ட் ரேஞ்சுக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம் டக் டக்குன்னு. இதில் வந்து எட்டு கலர் வரும். ராஜ்ராணி இது வந்து ஃபேன்சி ப்ளவுஸ் ஃபுல் ஸ்டோன். இப்போ தீபாவளி நியூ கலெக்ஷன் இன்னும் சூப்பராக போயிட்டு இருக்கு. ரேட் வந்து ஐநூற்றம்பது ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டி. ஃபுல் ஸ்டோன் இருக்கும், ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்கு கலெக்ஷன், எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கு. ஸ்பெஷல் கலெக்ஷன் இருக்கும். ஐநூற்றம்பது ரூபா. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கும், ஃபுல் பார்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன். இதில் வந்து எட்டு கலர் வரும், கொம்பு பேக்கிங் வரும். நீங்கள் பிடிச்ச பீஸ் வாங்கலாம். இதில் ரெண்டு பிடிச்சா ரெண்டு வாங்கலாம், பத்து பிடிச்சா பத்து பீஸ் கூட வாங்கலாம். காப்பரில் வந்து ஃபுல் ஸ்டோன் மீனா புட்டா. ரேட் வந்து முந்நூற்றம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி. கலெக்ஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. முந்நூற்றம்பதில் பாருங்க, கலர் சார்ட் டிசைன் டிசைன் பக்காவாக இருக்கும். Three fifty only. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, ஃபுல் ஸ்டோன் இருக்கும். முந்நூற்றம்பதில் ஸ்பெஷலாக போயிட்டு இருக்கு. இப்போ த்ரீ ஃபிஃப்டி தான். Full stone work, fancy blouse, Meena புட்டா இருக்கும். கலர் வந்து எட்டு கலர் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வந்து வாங்கலாம். ஆன்லைன் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும். நேராக வந்தால் அஞ்சு பீஸ் கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஹோல்சேல் ரேட்டில் நீங்கள் அஞ்சு பீஸ் கூட வாங்கலாம் வந்து. ஆன்லைன் வந்து ஐயாயிரம் ரூபா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் ஆகணும். நெக்ஸ்ட் பாருங்க, காட்டன் பட்டோலா காட்டன் முந்நூற்றி இருபது ரூபா, த்ரீ டுவெண்ட்டி. அஞ்சு கலர் ரேட் வந்து முந்நூற்றி இருபது ரூபா, த்ரீ டுவெண்ட்டிங்க. பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. முந்நூற்றி இருபது ரூபா பட்டோலா காட்டன் சூப்பராக இருக்கும். ஃபுல் ஜரி வரைக்கும் இருக்கும். பனாரஸ் காட்டன் சூப்பராக இருக்கும்.
ரேட் வந்து முந்நூற்றி இருபது ரூபா, த்ரீ டுவெண்ட்டி. பார்டர் ஆர்டர் சூப்பராக இருக்கும். நானூற்றி எண்பது ரூபா, four eighty. Silver shine, full stone work, ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன். தீபாவளி வந்து ஸ்பெஷல் கலெக்ஷனில் இருக்கும் பாருங்க. சூப்பர் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ பீஸ் வேணும் நீங்கள் சுப்புலக்ஷ்மியில் வந்து வாங்கலாம். ப்ரீமியம் மாடலில் ஃபோர் எயிட்டியில் வந்து ஃபுல் ஸ்டோன். நீங்கள் நேரே வந்தால் நிறைய மாடல் வச்சுருக்கோம். சும்மா இது வந்து சாம்பிளுக்காக தான் காமிச்சிருக்கோம். நீங்கள் நேரே வந்து பார்த்தா ஃபேன்சி, கோப்பர், பூனம், காட்டன் என்ன என்ன கலெக்ஷன் வேணும் சுப்லக்ஷ்மியில் ஆல் கலெக்ஷன் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. காப்பரில் வந்து full stone work, full stone இருக்கும். ரேட் வந்து முந்நூற்றி இருபது ரூபா. ஃபுல் ஸ்டோன் விசிறமடி பட்டு சேலை மாதிரி சூப்பராக இருக்கும். பதினஞ்சு கலர் வரும் இது இதில். சும்மா நான் நாலு பீஸ் சாம்பிளுக்கு காமிச்சிருவேன். நீங்கள் நேராக வந்து பார்த்தா ஃபுல் கலர் சார்ட் கிடைக்கும். பாருங்க, கலர் கலராக இருக்கும். இதுலேயே வந்து கல் இல்லாமல் வாங்கினா இரநூத்தி அறுபது ரூபா, டூ சிக்ஸ்டி காப்பர் பட்டு. இதே கல் இல்லாமல் ஃபுல் கலர் சார்ட் இருக்கு. நீங்கள் ம மதுரை நேரே வந்து சுப்புலக்ஷ்மியில் வந்து பார்த்தா ஃபுல் கலெக்ஷன் கிடைக்கும். நேரே தான் வரணும் நீங்கள். சும்மா இப்போ தீபாவளி டைம் ஃபுல் கலெக்ஷன் வாங்கிட்டு போகலாம் நீங்கள். இங்க பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கும். விசிறமடி அழகாக இருக்கும், கான்ட்ராஸ்டாக இருக்கும் பாருங்க. ரேட் வந்து முந்நூற்றி சாரி ஸ்டோன் இல்லாமல் வந்து இரநூத்தி அறுபது ரூபா, ஸ்டோனோட வேணும் முந்நூற்றி இருபது ரூபா. ஃபுல் சுப்புலக்ஷ்மியில் ஸ்டாக் வச்சிருக்கோம் சார். நெக்ஸ்ட் பாருங்க, காப்பரில் ஸ்டோன் ரேட் வந்து இரநூத்தி எண்பது, டூ எயிட்டி ஃபுல் ஸ்டோன். காப்பரில் வந்து ஃபுல் ஸ்டோன் இருக்கு. ரேட் வந்து டூ எயிட்டியில் பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது. கலர் சார்ட் டிசைன் இது பக்காவாக இருக்கும் பாருங்க. Two eighty full stone copper. அப்புறம் கொஞ்சம் சூப்பராக கலெக்ஷன் இருக்கு. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் சுப்புலக்ஷ்மியில் வந்து. காட்டன் ஐட்டம், மால்குடி காட்டன் சூப்பராக இருக்கும். ரேட் வந்து டூ ஹண்ட்ரட், இரநூறுவா தீபாவளி ஆஃபர் thanks. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் டிசைன் டிசைன் பக்காவாக இருக்குது. ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். கலருக்கு நாலு நாலு பீஸ் இருக்கும். நீங்கள் வந்து பிடிச்ச கலர் வாங்கலாம். இதில் ஒன்று பிடிச்ச ஒன்று கூட வாங்கலாம். அஞ்சு பீஸ் வாங்கிட்டு நீங்கள் பில் போடலாம். ஃபைவ் பீஸ் ஒன்லி ஃபோர் வாங்கலாம். நீங்கள் சுப்புலக்ஷ்மியில் வந்து அஞ்சு பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம் வந்து. நெக்ஸ்ட் பாருங்க, cotton style king cotton rate வந்து டூ ஹண்ட்ரட், இரநூறுவா. கொஞ்சம் கூட பாருங்க, சுப்புலக்ஷ்மி ஸ்பெஷல் காட்டன் ஃபுல் சேல்ஸ் இருக்கு. ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் தான், இரநூறுவா, only for two hundred. Diwali new new collection பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ ஸ்பெஷல் இருக்குது. டூ ஹண்ட்ரட்ல எவ்வளோ பெஸ்ட் கலெக்ஷன். எல்லோவில் பாருங்க, கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்களா? முந்தி எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஸ்கை ப்ளூ கலர் முந்தி plus contrast blouse, two hundred தான். சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சுப்லக்ஷ்மியில் வந்து ஃபுல் பர்ச்சேஸ் பண்ணலாம். மதுரை மயில் சேனல் பார்த்து வந்து ஆளுக்கு ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் தான், ஓன்லி ஃபார் இரநூறுவா. Cotton special, style king cotton.